திரு ஜ.ராஜகோபாலன் அவர்கள். வாசுதேவநல்லூரில் பிறந்த திரு ராஜகோபாலன் அவர்கள் தேர்ந்த கட்டுரையாளராகவும் இலக்கிய விமர்சகராகவும் பேச்சாளராகவும் இருக்கிறார். ஆட்டத்தின் ஐந்து விதிகள் என்ற புத்தகத்தை எழுதியவர். தொடர்ந்து இணைய இதழ்களில் கட்டுரைகள் எழுதி வருகிறார். வைணவ பக்தி இலக்கிய வகுப்புகளை நடத்தி வருகிறார். இலக்கியம் சார்ந்த பயிற்சி பட்டறைகளும் நடத்தி வருகிறார். அவரை சிறப்புரை வழங்குவதற்கு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேருந்து ரெண்டாயிரம் வரைக்குமாக வந்த தமிழ் திரைப்படங்களில் ஒன்று உண்டு. ஒரு கதாநாயகன் ரெண்டு கதாநாயகிகள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு கதாநாயகி என்ன ஆகணும்? இந்த கடைசியாக பேச வர்றவங்க நிலைமை அதுதான். முன்னால் பேசின எல்லாரும் சதக் சதக்குன்னு இறக்கிடுவாங்க. குத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வசனம் பேசிட்டு தான் போகணும். அதனால் இந்த வாய்ப்பில் வந்து படைப்பிற்குள்ள அந்த சொம்பு நீர்ப்பூ அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பை குறித்து, அதுக்குள்ளே இருக்கிற கதைகளை குறித்து எனக்கு முன்னாடி பேசியவர்கள் எல்லாருமே அதை விரிவாக பேசிட்டாங்க. அதற்கு மேலே திரும்ப அந்த கதைகளுக்குள்ளே போகிறதுல ஒன்றும் இல்லை. நாம் கொஞ்சம் கதைக்கு வெளியில் போகலாம். நமக்கு பொதுவாகவே இந்த தமிழில் நவீன இலக்கியம் உருவாகி வந்த காலத்திலிருந்தே நமக்கு இந்த வேறுபாடு முதல்ல இருந்தே தெளிவாக இருந்தது. வணிக இலக்கியம், அப்புறம் தீவிர இலக்கியம். தமிழில் வணிக இலக்கியத்தினுடைய சூப்பர் ஸ்டார்கள் காலமெல்லாம் வந்து தொடக்கத்திலேயே வந்தாச்சு. இந்த இந்த தெரு இங்கேருந்து போய் போகிற இந்த சந்திப்புலேருந்து இடது பக்கம் திரும்பி போனால் அங்கே ஒரு பெரிய ஷோரூம் ஒன்று இப்போ கட்டியிருக்கிறாங்க. அந்த இடத்துல தான் இவருடைய வீடு, சுஜாதா இல்லை, அப்போ அவருடைய ம ஆரணி குப்புசாமி முதலியாருடைய இன்னொருத்தர், டக்குன்னு பேர் மறந்து போயிட்டேன், யார்? ஆ இல்லை இல்லை, அவர் வேதநாயகம் பிள்ளை இல்லையா அதை எழுதினது. இவர் வந்து ஆரணி குப்புசாமி முதலியாருடைய பீரியடில் இருந்தவர். இன்னொரு திடீர்னு ஞாபகம் சொல்கிறேன். அவர் வந்து வெறும் எழுத்தால் மட்டுமே ஒரு பெரிய பங்களாவை இங்கே வாங்கி அதில் இருந்தார். அந்த பீரியட், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள் முப்பதுகள்லேயே அவர் கே ஆர் ராஜு, இவர் இன்னொருத்தர் ஒரு பேர், அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள் முப்பதுகள்லேயே ஒரு கதைக்கு நூறு ரூபாய் வாங்கினவர் எழுதுறதுக்கு. வணிக இலக்கியம் அவ்வளவு பிரமாதமாக தமிழில் இருந்திருக்கு. அதற்கு இணையாக தீவிர இலக்கியம் செயல்பட்டுட்டே வந்தது. இதற்கு இடையில உருவான ஒன்று இருக்குது, அது இடைநிலை இலக்கியம், நடுவில் இருக்கக்கூடிய ஒன்று. அதுவும் தமிழில் ஆரம்பத்திலிருந்தே செயல்பட்டே வந்திருக்கு. அந்த இடைநிலை இலக்கியம் தான் தமிழில் குறைவாக பேசப்பட்ட ஒரு இடம்.
இப்போ இந்த படைப்பை நாம் எடுத்து வைக்கணும்னா அந்த இடைநிலை இலக்கியம்ங்கிற இடத்துல தான் நீங்கள் நர்சிமுடைய படைப்புலகை கொண்டு போய் வைக்கணும். தீவிர இலக்கியத்திற்கும் வணிக இலக்கியத்திற்கும் நடுவில் இருக்கக்கூடியது. வணிக இலக்கியத்தினுடைய பேசு முறைகள், வணிக இலக்கியத்தினுடைய எழுத்து முறைகள் அதை கையில் எடுத்துக்கும். ஆனால் எதை வந்து தீவிர இலக்கியம் போய் பேசுகிறதோ அந்த பேசு பொருளை சுட்டி காட்டக்கூடியதாக இது இருக்கும். அதுதான் வந்து இடைநிலை இலக்கியத்தினுடைய செயல்பாடு முதல்ல இருந்து. அங்கேருந்து இது அதை காட்டும். அப்போ நம்ம அங்கே போய் அதை வாசிக்கலான்னு. நீங்கள் நேரடியாக இங்கேருந்து அங்கே ஒரு ஜம்ப் பண்ணிடுறது கொஞ்சம் கஷ்டம். நடுவில் ஒரு ஒன்றில் ஏறி அந்த பக்கத்தை தாண்டி போகலாம் அப்படின்னா அது இடைநிலை இலக்கியம் செய்யக்கூடியது. ஆனால் அது ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த தமிழ் சினிமாவில் சொன்னோம் இல்லையா, அந்த ஹீரோ காதலிக்காத ஹீரோயின், அந்த ரோலை இடைநிலை இலக்கியவாதிகளும் கையாள வேண்டியிருக்கும். அவங்களுக்கும் குத்து விழும். அவங்கள பாவம் இந்த பக்கமும் சேர்க்க மாட்டாங்க, அந்த பக்கமும் சேர்க்க மாட்டாங்க. அதில் அப்படி ஒரு நிலைமை இந்த இடைநிலை இலக்கியவாதிகளுக்கு எப்போதும் உண்டு. தமிழ் இலக்கியம் அப்படித்தான் காவு வாங்கியே தான் கருப்புசாமியாக விளங்கி கொண்டு இருக்கிறது ஆரம்பத்தில் இருந்தே. இப்போ இதில் நம்ம இலக்கியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் தீவிர இலக்கியம் இருக்கணும், ஏன் இடைநிலை இலக்கியம் இருக்கணும்னு கேட்டிங்கன்னா அது அதனுடைய பார்வை வேற. ஆனால் அப்படி அமைந்திருக்கிறது உலகத்தின் எல்லா இலக்கிய போக்குகள்லையும் அது அப்படி தான் இருக்குது. இப்போ இந்த இலக்கியம் இப்படி தீவிர இலக்கியம் அப்படி நம்ம பார்க்குறோம் இல்லையா, இது எதை கையாளுகிறது அப்படின்னு பார்த்தோன்னா அதில் தான் ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. இடைநிலை இலக்கியத்தினுடைய இடம் ஒன்றை நீங்கள் வைக்கணும் அப்படின்னா இது அத்தனையுமே பண்பாட்டின் தளத்தில் நிகழக்கூடியது. அப்போ இதை யார் எழுதினாலும் அது பண்பாட்டை தொடாமல், அது இடைநிலை இலக்கியமோ அல்லது தீவிர இலக்கியமோ குறைந்தபட்சம் வணிக இலக்கியமோ நம்ம நம்ம பண்பாட்டிற்குள்ள வராமல் அதை கொண்டு போக முடியாது. இப்போ வணிக இலக்கியமே எடுத்துக்கங்க, நமக்கு தமிழ்வாணன் வந்து வணிக இலக்கியத்தில் ரொம்ப ஒரு கட்டத்தில் ரொம்ப புகழ் வாய்ந்தவராக இருந்தார். சங்கர்லால் போய் துப்பறிவார். அவர் கெய்ரோ எல்லாம் போவார், எங்கே போனாலும் அவர் இங்கே இருக்கிற சங்கர்லாலாவே இருப்பார். அங்கே எதுக்கு டீ குடிப்பார், இப்படி தான் டீ மட்டும்தான் குடிப்பார் அவர். அந்த மாதிரி யூனிஃபார்ம் ஒரே மாதிரி தான் போட்டிருப்பார். அப்போ எங்கே போனாலும் அவங்க அந்த நம்ம பண்பாட்டு தளத்திலிருந்து வெளியில் எங்கேயும் வெளியில் போயிட முடியாது. இப்போ பண்பாட்டு தளத்திற்குள்ளேயே செயல்படுவாங்க. இப்போ எது பண்பாடு? இப்போ நம்ம அந்த அதை ஒரு சுருக்கமாக புரிஞ்சுப்போம். தினசரி நீங்கள் நம்ம வாழ்க்கையை நடத்தும் போது சாதாரணமாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருக்கு. என்ன காலை சாப்பாடு தயாரிக்கிறதுங்கிறதுலேருந்து எல்லாத்துலேயும் ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருக்கு. இந்த முடிவுகள் அனைத்தும் பண்பாட்டின் அடிப்படையில் தான் இருக்க முடியும். அப்படி தான் நம்ம வாழ்க்கை விழுமியங்களிலிருந்து, உறவு முறைகள்லேருந்து, சடங்குகள்லேருந்து, சம்பிரதாயங்கள்லேருந்து, நாம் கடைபிடிக்கக்கூடிய நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகள்லேருந்து எல்லாவற்றிற்கும் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஊடுபாவு எது அதை இயக்குகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பண்பாடு தான் இருக்கும். இப்போ இந்த பண்பாட்டை குறித்து பேசும்போது நமக்கு ஒரு ஒரு மூன்று விதமாக நாம் அதை பிரிச்சுக்கலாம். நமக்கு ஒரு கோர் பண்பாடு ஒன்று இருக்குது. ஒரு ஒரு மைய பண்பாடுன்னு வச்சுப்போம். அந்த கோர் பண்பாடு, மைய பண்பாடு ஒன்று எல்லா இடத்துலையும் வியாபித்திருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா அன்னதானம்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. உலகம் முழுவதுமே வெவ்வேறு வடிவங்களில் எல்லா மரபுலையும் அன்னதானம் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். உணவிடுதல் இந்தியாவில் எடுத்துக்கோங்க. இந்தியாவில் எந்த மூலையில் நீங்கள் போனீங்கன்னாலும் அன்னதானம்ங்கிறது எல்லாரும் செய்யக்கூடிய ஒன்றாக நமக்கு இருந்துட்டு இருக்கு. அது ஒரு மைய பண்பாடு. இப்போ மைய பண்பாடிலிருந்து நாம் சில இப்போ கலெக்டிவ் கல்ச்சர், அது ஒரு கோர் கல்ச்சர்னு சொன்னோன்னா கலெக்டிவ் கல்ச்சர், ஒரு தொகுப்பு கலாச்சாரத்துக்கு வரும். தொகுப்பு கலாச்சாரம்ங்கிறது வந்து இனம், மொழி, மதம், அப்புறம் நம்ம இருக்கக்கூடிய இனக்குழு, எந்த ஜாதி, இதன் அடிப்படையில் நமக்கு ஒரு பண்பாடு இருக்கும். அன்னதானமே நடக்கட்டும், நீங்கள் தமிழ்நாட்டில் அன்னதானம் நடந்தால் நாங்கள் சாம்பார் சாதம் தான் போடுவோம். இப்போ வட இந்தியாவில் நடக்கிற அன்னதானத்தில் அப்போ அதுதான் இந்த கலெக்டிவ் பண்பாடு நமக்கு உருவாக்கி தரக்கூடிய வேறுபாடு. அன்னதானம் கோர் பண்பாடு, அது அப்படியே தான் இருக்குது. ஆனால் எது உணவாக வர வேண்டும், எதற்காக அந்த உணவு வர வேண்டும், இதே இது இந்த பண்பாட்டிற்குள்ளேயே வந்து நீங்கள் அசைவத்தை கொடுக்குறீங்களா, இல்லை சைவத்தை உணவாக கொடுக்குறீங்களா, அன்னதானமாக கொடுக்குறீங்களா? இப்போ கருப்பு கோயிலில் ஒரு திருவிழா அப்படின்னா நீங்கள் அங்கேயும் அன்னதானம் தான் நடக்கும், அங்கே அசைவம் வரும். அப்போ இந்த பண்பாட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இனக்குழு வேறுபாடுகள் அதெல்லாம் அதில் ஒரு அழகு இருக்கும். இதை தாண்டி மூணாவதாக ஒரு பண்பாடு இருக்குது, நம்ம அதை மைக்ரோ கல்ச்சர் அப்படின்னு சொல்லணும். இந்த மைக்ரோ கல்ச்சருங்கிறது ரொம்ப ஒரு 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 நுண் பண்பாடுன்னு நான் அதை சொல்கிறது. இந்த நுண் பண்பாட்டை வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு ஒரு அவதானம் நமக்கு தேவைப்படுகிறது. ரொம்ப சின்ன ஒரு மயிரளவு வேறுபாட்டோட அது நமக்கு அந்த நுண் வேறுபாடுகளை நீங்கள் பார்க்கலாம். அது இந்தியா மாதிரியான ஒரு நாடு வந்து வேறுபாடுகள் வந்து அப்படியே குவிஞ்சு கிடக்கக்கூடியது. எல்லா எப்பவும் சொல்கிறதான், ஒவ்வொரு நூறு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து பண்பாட்டில் ஒரு சிறு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அப்படி பார்க்க முடிகிற அளவுக்கு நமக்கு கொஞ்சம் கவனம் இருக்கணும், அவ்வளவுதான். ஒரு நூறு கிலோமீட்டர் இப்படி இந்த பக்கம் போனீங்கன்னா செங்கல்பட்டு தாண்டி போக போக வேற ஒன்று, திரு பெரம்பலூரில் வேற ஒன்று பார்ப்பீங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போய் திருச்சி தொட்டிங்கன்னா வேற, திருச்சியிலேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா மதுரை வந்துடும், மதுரையிலேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா திருநெல்வேலி வந்துடும். எனக்கு திருநெல்வேலி தான் பண்பாட்டின் எல்லை. அதுக்கப்புறம் நாகர்கோயில்காரங்க என்னமோ பண்ணுறாங்க, ஆனால் அதுவும் ஒரு பண்பாடு. அப்போ நூறு நூறு கிலோமீட்டருக்கு பண்பாட்டு எல்லை ஒன்று இந்தியாக்குள்ளே. இந்த பக்கம் இப்படி போங்க, அப்படியே ஆந்திரா வழியே நீங்கள் போயிட்டே இருங்க, ஒவ்வொரு நூறு கிலோமீட்டருக்கும் ஒவ்வொரு பண்பாடு நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க. இந்த பண்பாட்டு எல்லைகளுக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன வேறுபாடுகளை பார்க்குறீங்க. ஆனால் இதை விட ரொம்ப நுணுக்கமான ஒன்று இருக்குது.
அதை வந்து நம்ம ஒரு நேனோ கல்ச்சர் அப்படின்னு சொல்லணும். ஒரு அதிநுண் பண்பாடு ஒன்று இருக்குது. அந்த அதிநுண் பண்பாடு தான் வந்து ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான எழுத்தாளர்களுக்கு கையில் வரக்கூடியது. நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்துருக்கலாம், நவீன தமிழ் இலக்கியத்தில் பூரா பார்த்தீங்கன்னா இந்த அதீத தொல்லை பண்ணக்கூடியது திருநெல்வேலி எழுத்தாளர்களும் அடுத்து மதுரை எழுத்தாளர்களும் தான். நீங்கள் சொர்க்கமே என்றாலும் அப்படின்னா அடுத்து வந்து திருநெல்வேலிக்காரங்க அது திருநெல்வேலி மாதிரி வராது சார், மதுரைக்காரங்க மதுரை மாதிரி வரவே வராது சார், அப்படிதான் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஊர்க்காரங்களும் அவங்க ஊரை பற்றி எழுதுனதை யாராவது படிச்சுட்டு அப் அப் படித்தாங்கன்னு வைங்க, அப்போ அவங்க அந்த ரெண்டு ஊருமே சொர்க்கமாகத்தான் இருக்க முடியும், வேற வழியே இல்லைன்னு நினைக்கிற அளவுக்கு அந்த ஊர்களை எழுதி வச்சிருக்காங்க. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் அது நிஜம். அதான் அவை மதுரையை விட்டுங்க, எங்களோட போட்டி போட முயற்சி பண்ணுறாங்க பாவம் மதுரைக்காரங்க. என்ன அப்போ இந்த இடத்துல ஒரு ஒரு அதிநுண் க ஒரு மாறுபாடு, கலாச்சார மாறுபாடு ஒன்று இருந்துகிட்டே இருக்கு. அதை பதிவு செய்யக்கூடிய எழுத்துக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்கள் மேக்ரோ கல்ச்சரை விடுங்க, அதை பற்றி நிறைய படைப்புகள் தமிழில் வந்து நம்ம காப்பியங்கள்லேருந்து அங்கே நம்ம வந்துட்டோம். நவீன கதையாசிரியர்கள் வரும்போது நமக்கு மைக்ரோ கல்ச்சர் வரைக்கும் வந்துட்டோம். இந்த நேனோ கல்ச்சர் வர்றதுக்கு தான் இந்த மாதிரி எழுத்து நரசிம்ம மாதிரி எழுத்தாளர்கள் தேவைப்படுறாங்க. இப்போ நரசிம்மனுடைய எழுத்தில் நீங்கள் அந்த நேனோ கல்ச்சரினுடைய அம்சங்களை நீங்கள் இந்த தொகுப்பில் நிறைய பார்க்க முடியும். ஏன் நேனோ கல்ச்சர் முக்கியம் அப்படி ஒன்று சொல்லுவோம். ஏன் இவ்வளவு அதிநுண் பண்பாட்டை நம்ம கொண்டு வந்து பேச வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானும் என் பையனுக்கு பதினஞ்சு வயசு ஆகுது. என் பையன் நானும் அப்பப்போ அந்த பழைய திரைப்படங்கள், நான் ரசித்த திரைப்படங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் அப்பப்போ போட்டு காமிச்சு இதெல்லாம் பாரு நல்லா இருக்கும் இப்படிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு இருப்பேன். அப்போது ஒரு இதில் வந்து ஒரு காட்சி வருது, இந்த ஃபைல் எடுத்துகிட்டு வந்து அவர் கொடுத்து இந்த ஃபைலில் எல்லா விஷயங்களும் இருக்குது. என் பையன் அதிர்ச்சி ஆகிட்டான். ஃபைல் கம்ப்யூட்டரில் தானே இருக்கணும், இதை எப்படி கையில் கொடுக்குறாங்க? முதல்ல எனக்கு ஒரு மாதிரி ஷா ஆனால் யோசிச்சு பாருங்க, அவனுக்கு ஃபைல் அப்படிங்கிற ஒரு சொல் என்னவா அறிமுகமாயிருக்கு, அந்த சொல்லுக்கான பொருள் என்ன? ரெண்டாயிரத்திற்கு பிறகு வந்த அத்தனை பேருக்குமே ஃபைல்ங்கிறது அதுதான். ஆங்கிலத்தில் டெலிட்டுங்கிற வார்த்தையை கொஞ்சம் கவனமாக தான் பயன்படுத்துவாங்க. அது வைப்பிங் ஆஃப், தொடச்சி அழிச்சிடுறது ஒன்று. ஆனால் இன்னைக்கு டெலிட்டுங்கிறது ரொம்ப ஈஸியாக பயன்படுத்துகிற ஒரு சொல்லாக அப்படி மாறி வந்துருச்சு. இருக்கிறதுலையே ரொம்ப பழைய எழுத்து அப்படின்னு சொன்னால் சுமேரிய எழுத்தை சொல்லுவோம். சுமேரிய எழுத்தை எதில் எழுதினாங்க? களிமண் பலகைகளில். அதுக்கு பேர் டேப்லெட். இருக்கிறதுலே பழைய பேர். எங்கள் பீரியடில் அதை மாத்திரையாக நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் டேப்லெட்டுக்கு என்ன பொருள்?
அப்போ பொருள் மாறிட்டே வர்றது அவங்களுக்குடைய வாழ்க்கை முறை. அப்புறம் எனக்கு அது எனக்கு அது ஒரு சின்ன ஷாக்காக இருந்தது. டேய், ஃபைல்னா இதுதான்டா ஒரிஜினலாக ஃபைல், இதில் ஃபிசிக்கலாக இருக்கிறத இதில் எழுதி வச்சிருக்கிறத தான் அப்படியே சிஸ்டம்குள்ளே கொண்டு வரோம், அதனால தான் அந்த பேர் இதுக்கு வந்தது. இப்படி ஒரு விளக்கத்தை நான் அவனுக்கு சொல்ல வேண்டியிருக்கா? அப்போ இந்த தலைமுறை மாறிடுச்சு, வேற ஒன்று வருது. அப்போ அதிலிருந்து தொடர்ச்சியாக அவன்கிட்ட பேசும்போது ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. அவனால் கற்பனை பண்ண முடியாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்கேன். எப்படி மொபைல் இல்லாமல் இருந்த, ஓ இது இல்லாமல் இன்டர்நெட் இல்லாமல் எப்படி இருந்த, என்கிட்ட எப்படி உங்களுக்கெல்லாம் பொழுது போயிருக்கும், என்கிட்ட இந்த கேள்விகள் இருக்குல்ல, இது இது வழியாக அவன் என்னை ஆச்சரியமான ஒரு ஆளாக, இப்படிலாம் இல்லாமல் நீ வாழ்ந்திருக்கியா? கற்கால மனிதனை பார்க்கிற ஒரு தோரணையில் நம்மளை பார்க்குறாங்க. எவ்வளவு காலத்தில் ஆச்சரியமான விஷயம், இருபது வருடங்களுக்குள்ள இருபது வருடங்களுக்குள்ள இந்த மாற்றத்தை நம்ம சந்திக்கிறோம். அப்போ இன்றைக்கு வந்து மதுரை, எந்த மதுரையை நர்சிம் எழுதிட்டு இருக்கிறாரோ, எந்த திருநெல்வேலியை நாங்கள் திரும்ப திரும்ப எழுதிட்டு இருக்கிறோமோ, அந்த திருநெல்வேலி எழுத்துல தான் இருக்கும். அதை முடிச்சு வெளியில வந்தாச்சு. நீங்கள் ஒரு இடம்னு சொன்னீங்கன்னா, ஒரு கலாச்சாரம் அல்லது ஒரு பண்பாடை நீங்கள் பேசுனீங்கன்னா, அது ஒரு பீப்புள் அண்ட் பிளேசஸ், அது இடமும் மனிதர்களும் தான். இப்போ இடம் மட்டும்தான் இருக்கு, அந்த மனிதர்கள் இல்லை. இப்போ மதுரையில் அந்த இடமெல்லாம் இருக்கும், வண்டியூர் தெப்பக்குளம் இருக்கும். ஆனால் அதனுடைய அங்கே நம்ம சந்தித்த மனிதர்களோ, அதன் கரையில் உட்காந்துருக்கிறவங்களோ, ஒவ்வொரு கரையிலையும் ஒவ்வொரு கேரக்டர் உட்காந்துருக்கும். வண்டியூர் தெப்பக்குள கரையில் மட்டும் நீங்கள் அத்தனை கேரக்டர்கள் பார்க்கலாம். ஜோசியம் பார்க்குறவங்கள ஆரம்பித்து பழைய பாசிங்காரமணியில் டாபர் மாமாக்கள்லேருந்து அத்தனை பேரையும் நீங்கள் அங்கே பார்க்கலாம். அத்தனை விதமான கேரக்டர்களை பார்க்க முடியும். இன்றைக்கு வண்டியூர் தெப்பக்குளம் இருக்குது, அந்த மக்கள் இல்லை. ஆனால் அப்படி ஒரு வாழ்க்கை முறை இருந்ததோ, அவ்வளவு விஷயங்கள் அங்கு நடந்ததோ, அதை வந்து எங்கேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது? அந்த வாழ்க்கையை எப்படி அடுத்தவங்களுக்கு சொல்கிறது? அந்த வாழ்க்கை முறை இன்னைக்கு உலகம் பூர்வம் சுருங்கிட்டே வருது. நீங்கள் பார்த்தீங்க, இன்னைக்கு இன்னைக்கு அப்படி ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. சென்னையினுடைய வாழ்க்கை முறைக்கும் பிற நகரங்களின் வாழ்க்கை முறைக்கும் நீங்கள் ஒரு வித்தியாசத்தையும் பார்க்க முடியாது. ரீல்ஸ் போடுறதுலலாம் சென்னை மக்கள்லாம் வெட்டி, செ- சென்னையை தாண்டி இருந்து வரக்கூடியதெல்லாம் நீங்கள் கவனிச்சு பாருங்க, அவங்களுடைய உலகமே வேற ஒன்றா போய் இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்க இருக்கிறாங்க. எது ஆ எல்லாம் அப்படியே வந்தாச்சு. ஆனால் இந்த இடத்துல தான் இந்த மைக்ரோ நரேஷன், இந்த மைக்ரோ கல்ச்சருங்கிற ஒரு விஷயத்தை, ஒரு நேனோ கல்ச்சருங்கிற ஒரு விஷயத்தை குறைந்த அளவு பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அதை தனது களமாக கொண்டு எழுதக்கூடியவர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. இன்றைக்கு இதை இதை நீங்கள் படித்து பொருள் கொள்ள முடியும்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் முப்பது வயசுக்கு மேலே ஆயிருச்சுன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
அது வயதை காட்டும் அறிகுறி. இது நர்சிம் கதைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு சார், உனக்கு முப்பது வயசு தாண்டியாச்சு, முப்பத்தஞ்சு வயசு வந்தாச்சு. ஆனால் அடுத்த தலைமுறை ஒன்று வாசிக்கணும்னு சொன்னால் அதுக்கு அது அவங்க இதிலிருந்து எதை எடுத்துக்க முடியும், அது எது பதிவு பதியப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னால் இடைநிலை இலக்கியத்தில் இது ரொம்ப முக்கியமான விஷயம். தோ அவர் மணிமாறன் எனக்கு முன்னால் அதை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். அது தோ பரமசிவன் குறிப்பிட்ட அந்த தலைப்பிலிருந்து சைக்கிளை வாடகைக்கு எடுக்கலான்னு இன்னைக்கு போய் நீங்கள் ஒரு ஒரு பதினஞ்சு வயசுக்கு கம்மியாக இருக்கிற எந்த பையன்ட்டையாவது சொல்லி பாருங்கள், சைக்கிளை வாடகைக்கு எடுப்போம் அப்படின்னு. அவன் ஏலியன் மாதிரியே பார்ப்பான் நம்மளை. அப்படி ஒன்று அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு அது முடிஞ்சு போச்சு. நம்ம படிக்கும்போது சைக்கிள் வாடகைக்கு எடுத்து ஆமாம் அது அவ்வளவுதான். அப்போ அந்த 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 பண்பாடு நம்ம வாழ்ந்து தீர்த்த ஒரு பண்பாடு எங்கேயோ ஒரு இடத்துல பதிவு செய்யப்பட வேண்டும் என்றால் அதற்கு இந்த இதெல்லாம் வேணும். வி விழுங்கிய கவளத்தினுடைய தொடக்க வரியை மட்டும் பாருங்க, தொடக்க வரி அதில் அதில் பார்க்கக்கூடிய பண்பாட்டுக்கூறு இன்றைய இருபத்தைந்து வயது வாலிபர்கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்கன்னா தெரியாது. அங்கே எரியறப்போ வீட்டில் எரியலாமா, அவ்வளவுதான் அந்த வரி. இன்றைக்கும் அந்த அந்த வரியினுடைய பொருள் முப்பத்தஞ்சு வயசு தாண்டினவங்களுக்கோ நாற்பது வயசு தாண்டினவங்களுக்கோ தான் தெரியும். அப்போ அந்த முதல் வரியே உங்களுக்கு அந்த பண்பாடை சொல்லிடும். அதில் அந்த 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 நேனோ நரேஷன், அந்த நேனோங்கிற விஷயம் என்ன, இதே ஒரு சாவு வீட்டில் நாலு ஃப்ரெண்ட்ஸ் போய் ஹெல்ப் பண்ணுறத நீங்கள் திருநெல்வேலிக்காரங்க எழுதுறதுக்கும் அதே கதையை அப்படியே கொண்டு வந்து நீங்கள் மதுரையில் எழுதுறதுக்கும் பாருங்கள், ஒரு சின்ன வித்தியாசம் வருமா? அந்த சிறு வேறுபாடு தான் நீங்கள் திரும்ப திரும்ப நம்ம பேசக்கூடிய நேனோ கல்ச்சர். அதில் இருக்கிற சுவாரஸ்யம்தான். அதில் அவங்க பேசுறது ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கொள்றதுன்னு. விமர்சன கூட்டம் இல்லை தான், ஆனாலும் ஒரு விஷயத்த இதில் சொல்லியே ஆகணும். இந்த களம் தேர்ந்தெடுக்கிறதுல இடைநிலையா இலக்கியம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆனால் இதில் அருமையான படைப்புகள் வரும். ஆனால் எழுத்தாளரே வலியை அதை கொஞ்சம் பின்னாடி பிடிச்சி இழுத்துருவார். நமக்கு இந்த இடைநிலை எழுத்துன்னு சொல்றது வந்து அது ஒரு அது ஒரு தரப்பாக இலக்கியத்தில் எப்போதும் இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, ஒரு பெரிய நரேஷன், ஒரு ஒட்டுமொத்த நரேஷன், அது எதையும் தொடாத ஒரு படைப்பு. இப்போது அவருடைய மொத்த தொகுப்பையும் நீங்கள் படித்து பாருங்கள், அது ஒரு மதுரையினுடைய ஒரு காலகட்டத்தை அது சொல்லக்கூடியதாக இருக்கும். முதல் விஷயம், மதுரையை விட்டு வெளியே வரணும்னு அவர் மணிமாறன் பேசும்போது அவரும் அதை குறிப்பிட்டார். அப்புறம் என் ஸ்ரீராம் அவர்களும் அதை குறிப்பிட்டு சொன்னார். மதுரையை விட்டு வெளியே வந்தே ஆக வேண்டிய கட்டாயம் நர்சிம்க்கு இருக்கிறது, வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா இப்போ சொன்ன மாதிரி இந்த இந்த ப சொம்பு நீர்ப்பூங்கிற இந்த தொகுப்பில் வரக்கூடிய கதைகள் மதுரையை விட்டு வெளியே வர முயற்சி பண்ணக்கூடிய கதைகள், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்கு அடுத்த கட்டத்திற்கு வந்தே ஆகணும். ஏன்னா அந்த மதுரை காலத்தால் உறைந்தது.
அதுதான் அதில் இருக்கிற பெரிய சிக்கல். நீங்கள் அந்த காலத்தோட ரொம்ப நாளைக்கு அங்கேயே you cannot live the past. எவ்வளோ நாளைக்கு நீங்கள் உங்களுடைய இதுலேயே இருப்பீங்க? அதில் இருக்க முடியாது. அதுலேருந்து வெளியே வந்தாகணும். அது உறைந்த இடம். நோஸ்டால்ஜியா எப்போதும் நினைவேக்கம் என்பது ஒரு உறைந்த இடம். அதை தொட்டுட்டு தாவி வந்துடணும். அதில் அந் அதை தாண்டி வரக்கு நீங்கள் எடுக்கிற பிளாட்ஃபார்ம் உங்களை அதுக்கு அனுமதிக்குமா அனுமதிக்காதா? ஒரு படைப்பை ஒரு இப்போ அவர்கள் சொன்ன மாதிரி விகடனை விட்டு வெளியே வாங்கன்னு சொல்கிறது என்ன நடந்துரும்? அது அங்கே போய் எழுதும்போது வணிக இலக்கியத்தினுடைய ஒரு முக்கியமான சிக்கல் ஒன்று இருக்குது. ஏன்னா ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறவங்க இல்லையா? வணிக இலக்கியம் என்ன கேட்கும்? லாஸ்ட்டாக ஒரு ஹிட்டு கொடுத்தீங்க சார், இந்த இதை வச்சு மதுரையை பேஸ் பண்ணி எழுதுனீங்கல்ல, அதை மாதிரி ஒரு கதை கொடுங்க சார். அதற்கப்புறம் அது என்னாகும்? அதுவே ஒரு அடையாளமாயிரும். அப்போ இதில் இருக்கிற மதுரையை அவர் திருச்சிக்கு மாற்ற முடிகிற மாதிரி கதைகள் நிறைய இருக்குது. இதுக்கு தமிழ்நாட்டுக்கு வெளியே போகிற கதைகளாக இருக்க முடியும். அது எல்லாத்தையும் அவர் சோதனை முயற்சியாக செஞ்சு பார்த்த மாதிரி தான் நிறைய இடங்கள்ல நான் பார்க்குறேன். ஆனால் இது இதையும் தாண்டி வர வேண்டிய ஒரு படைப்பு. இதுக்குள்ள அந்த கலாச்சார கூறுபாடுகளை பார்க்கலாம். விமர்சனம் இல்லைங்கிறதுனால வாளை உரையில் போட்டுக்கொள்ளுகிறேன், உருவவே இல்லை. அதனால் இந்த படைப்பை நாம் வாசிக்க வேண்டியதனுடைய அவசியங்கிறது ஒன்று, நம்ம எல்லாருக்கும் அது நம்ம இழந்த பொற்காலத்தை நினைவுபடுத்தக்கூடிய ஒன்று. ஆனால் இதுதான் இந்த பண்பாட்டு கூறை அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடியது. ஏன்னா நமக்கு நினைவிலிருந்து நாம் சொல்லக்கூடியது சில விஷயங்களை சொல்லுவோம். ஆனால் இந்த நானோ கல்ச்சரில் இருக்கிற முக்கியமான அம்சம் மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய உறவு. இன்றைக்கு இருக்கக்கூடிய நட்புல இருக்கக்கூடிய அந்த அவங்க நட்பு பாராட்டும் விதம் வந்து எனக்கு ஷாக்கிங்காக இருக்கு. இப்போ என்னுடைய நண்பன் வந்து என் வீட்டுக்குள்ளேயே வந்து என்னை திட்டிட்டு போகிற இடத்துல தான் நட்புகள் இருந்திருக்கு. அப்புறம் நம்ம அம்மா அப்பாட்ட நம்ம நண்பர்கள் திட்டு வாங்குறதும், நண்பர்களது அம்மா அப்பாட்ட போய் நம்ம திட்டு வாங்குறதுமெல்லாம் நமக்கு பெருமையான விஷயம். உங்கள் அப்பா என்னை பார்த்தாருன்னா கத்துவாரு, நான் இங்கேயே இருக்கேன் நீ வா அப்படி சொல்லிட்டு இருந்த நட்பின் க காலங்கள் இருந்திருக்குங்கிறது என் பையனுக்கு தெரியவே தெரியாது. அது இன்றைக்கு இருபது வயதுல இருக்கிற யாருக்கும் அது தெரியாது. இவங்க நட்பு அத்தனையுமே இரு கட்டை விரல்களுக்குள்ளே இருக்கு. அதுக்குள்ளேயே அத்தனை நட்பை பாராட்டிடுறாங்க. அப்போ அவர்களுக்கு சொல்ல வேண்டிய சில விஷயங்கள் உண்டு என்றால் அந்த அந்த நுண் பண்பாட்டினுடைய மானுட உறவுகள் அதில் இருக்கக்கூடியதை சொல்றதுக்கு சில படைப்புகள் தான் நம்ம கைவசம் இருக்கும். அதை இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். நர்சிம் இப்போது தொடங்கி இருக்கிறார் அப்படின்னு நான் இந்த ப படைப்பை சொல்றேன். இதற்கு மேலும் அவர் வர வேண்டும். நன்றி.